உங்கள் Muyarchikal Vellum Channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சத்தான டேஸ்டான சுவையான கொய்யாப்பழ சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். கொய்யாப்பழம் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. இது வந்து உளுந்து வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கடலப்பருப்பு இதுவும் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஜீரகம் இது வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு ஒரு ஸ்பூனு, உளுந்து வந்து அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை உங்கள் கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி தலையும் அதுவும் உங்கள் கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்துக்கோங்க. மிளகா வத்தல் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து மிளகா எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இது ஒரு 15 வெங்காயம் இப்படி தோல் உரித்து எடுத்துக்கோங்க. பூண்டு பல் வந்து ஒரு 3 பல் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கொய்யாப்பழ சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. முதல் வந்து கொய்யாப்பழ சட்னிக்கு இது மாதிரி ஒரு பேன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த நல்லெண்ணெய் இருக்குது பாருங்கள். இந்த நல்லெண்ணெயிலேருந்து கொஞ்சோண்டு மட்டும் இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதில் வந்து நம்ம உளுந்து எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், உளுந்தை வந்து இதில் போட்டுக்கோங்க. அடுத்தது கடலப்பருப்பு அதையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஜீரகம் இதையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நம்ம ஜீரகம், கடலப்பருப்பு, உளுந்து எல்லாம் போட்டிருந்தோம் பாருங்க. அது வந்து இந்த அளவுக்கு நீங்கள் வந்து செவக்க வந்து வறுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ வந்து நம்ம பொடியாக வந்து கொய்யாப்பழத்தை வந்து பொடியாக வந்து நறுக்கிக்கணும். இந்த பாருங்க, நான் நறுக்கிக்கிட்டேன் பாருங்க. இது கொய்யாப்பழத்தை வந்து இதில் போட்டுக்கோங்க. அடுத்தது புளி எடுத்து வச்சுருந்தோம், புளியை போட்டுக்கோங்க. மிளகாய் அதை வந்து போட்டுக்கோங்க. இது மஞ்சத்தூள் அதையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இதையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது பூண்டு பல் இருக்கு எடுத்தோம் பாருங்க, அதை வந்து இதில் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை அதையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து இதில் போட்டுக்கோங்க. இதையும் கைவிடாமல் நல்லா வணக்கிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நம்ம கொய்யாப்பழம், மிளகாத்தூள், இந்த வெங்காயம் எல்லாம் போட்டோம் பாருங்க, அது நல்லா வணங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வணங்கினா போதும். இப்போ வந்து இதை அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் அரைக்கணும். நான் அடுத்தது காட்டுறேன். நம்ம கொய்யாப்பழத்துக்கு எல்லாத்தையும் சட்னிக்கு வந்து எல்லாத்தையும் வணக்கணும் பாருங்க, அது நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க.
பாருங்க, கொய்யாப்பழ சட்னி அரைச்சிட்டேன். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நைஸாக அரைச்சிக்கோங்க. இது அடுத்தது வந்து தாளிப்பு கொடுக்கணும். நான் அடுத்ததை காட்டுறேன். இது வந்து கொய்யாப்பழ சட்னிக்கு வந்து நம்ம தாளிப்பு கொடுக்கணும். இப்போ அதே கடாயை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த நல்லெண்ணெயை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதில் வந்து நம்ம கடுகு உளுந்து எடுத்துருந்தோம் பாருங்கள், அதை வந்து இதோட போட்டுக்கோங்க. அடுத்தது கருவேப்பிலையும் இதோட சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வெடிக்கும், பார்த்து இது கவனமாக. இது நல்லா வறுத்ததுக்கப்புறம் நான் காட்டுறேன். பாருங்க, நம்ம கடுகு உளுந்தெல்லாம் போட்டோம், அது நல்லா தாளிச்சாச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ எடுத்து இந்த கிண்ணத்தில் நான் ஏற்கனவே வந்து இதை வலிச்சு வச்சுருக்கேன். அதில் வந்து இதை வந்து போட்டுக்கோங்க. மிக்சி ஜாரை வந்து கழுவி அதுலேயும் கொஞ்சம் தண்ணியை வந்து எடுத்து ஊற்றிக்கோங்க. ஒரு சுவையான ஒரு சத்தான டேஸ்டான கொய்யாப்பழ சட்னி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சாதம், இட்லி, தோசையோட தொட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் Muyarchikal Vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.